Welcome to வடகப்பட்டி ராமசாமி மேஜிக்கல் ஷோ. N magic ஷோவை பார்க்கறதுக்கு இவ்வளோ பேர் வருவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல.
டேய் வடக்கப்பட்டி, எதையாவது மேஜிக் பண்ணி என் மானத்தை காற்றுல பறக்க விட்டுற போறடா. ஏய் வடக்கப்பட்டி, இங்கே பாரு, 200 ரூபாய் கையில் வச்சிட்டு இருக்கேன், நான் சொல்கிற பேச்ச கேளு.
சிங்கி என்னத்துக்கு 200 ரூபாய் நோட்டை மூஞ்சாண்ட பறக்க விட்டுனுக்குறான் தெரியலையே.
டேய் இன்னைக்கு ஷோவை கேன்சல் பண்ணுடா, நீ கேட்குற பணத்தை நான் தரேன்.
சிங்கு என்ன பேசுகிறான்னு கேட்க மாட்டுது. முணு முணு முணுன்னு என்னத்தையே சொல்கிறான். சரி, இன்னைக்கு மேஜிக் ஷோவை ஆரம்பிக்கலாமா?
அங்கிள் சீக்கிரமா மேஜிக் ஷோ ஆரம்பிங்க, உங்களுக்காக எவ்வளவு நேரம் வெயிட் பண்றது?
சரி, யார் யார் என்னென்ன பொருளை கொண்டு வந்திருக்கீங்களோ எடுத்துகிட்டு வந்து இங்கே வைங்க. ஒரு மேஜிக் பண்ணுறதுக்கு 10 ரூபா.
அங்கிள் இந்தாங்க 10 ரூபாய். இந்த பேப்பரை வச்சு ஏதாவது ஒரு மேஜிக் பண்ணி காமிங்க.
கொடுப்பா. ஓம் ஸ்ரீ சீரக சம்பா நமக. டூம் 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 டூம்.
Uncle super uncle, super uncle, சூப்பரா பண்ணீங்க.
அடுத்து வேறு யார்? அடுத்து மேஜிக் பண்ணணுன்னு கேட்குறவங்க யார்?
நான் தான், நான் தான். இந்தாங்க பிரியாணி பார்சல். இந்த பிரியாணி சமைக்கிறதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததுன்னு எனக்கு பார்க்கணும். அப்பதான் இதில் போட்ட பொருட்கள்லாம் என்னால் கண்டுபிடிக்க முடியும்.
ஏன்பா ஒரு 10 ரூபா கொடுத்துட்டு என்னன்னாலாம் மேஜிக் கேட்குறீங்கப்பா நீங்கள்?
ஐயையோ, இந்த தொப்பித்தாலையை சும்மா சொல்கிறான்னு பார்த்தா நிஜமாவே எல்லாத்தையும் கேட்குறானே.
சரி தாங்க. ஓம் ஸ்ரீ சீரக சம்பா நமக. ஜும் ஜும் ஜம் ஜம் ஜம்.
ஐயையோ சிக்கிட்டுமே.
ஐயோயோ பூனையா?
டேய் வடக்கப்பட்டி, சொல்ல சொல்ல என்ன மாட்டி விட்டல, இருடா உன்னை அப்புறம் வந்து கவனிச்சுக்கிறேன். எப்படியாவது இங்கேருந்து ஓடிடணும். அடப்பாவி சிங்கு, இவ்வளோ வருஷமா பூனை பிரியாணியை தான் சிக்கன் பிரியாணின்னு போட்டு எங்களை ஏமாத்தி நிந்தியா? நீ எப்படி இந்த ஊரில் கடை வைக்கிறேன்னு நான் பார்க்குறேன்டா. ஐயோ, எப்போ பார்த்தாலும் நான் பிரியாணியை என் பொண்டாட்டிக்கு தான் வாங்கி கொடுப்பேன், நான் சுத்த சைவமாக 5 வருஷமாக மாறிட்டேன்னு சொல்லிட்டு இருந்தேன். எதுக்கு எப்போ வாங்கி எடுக்கிறேன்?
அது வந்துப்பா அப்பப்போ டேஸ்ட் நல்லா இருக்குதுன்னு கொஞ்சம் வாயில் எடுத்து போட்டுப்போம்ப்பா. இவன் இந்த மாதிரி பூனை பிரியாணி பண்ணி கொடுப்பான்னு நான் நினச்சி கூட பார்க்கலப்பா.